வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். வீட்டில் ஒரு நல்ல சூழல் அமைந்திருக்க வேண்டும். அதனால்தான் மக்கள் பெரும்பாலும் பால்கனியை கட்ட விரும்புகிறார்கள். வாருங்கள், பால்கனியை எப்படி உருவாக்குவது என்று அறிந்து கொள்வோம். பல வகையான பால்கனிகள் உள்ளன. கேன்டிலிவர்டு பால்கனி அல்லது தொங்கும் பால்கனி போன்றவை. இது வீட்டிலிருந்து வெளியே நீட்டிக்கொண்டிருப்பது போன்ற ஒரு அமைப்பாகும். இது கம்பிகளின் ஆதரவில் நிலைத்திருக்கிறது. ஸ்டாக்டு பால்கனி. இதில் அதிக தூண்களின் உதவியுடன் இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட பால்கனிகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். லாஜியா பால்கனி. இதில் அலங்காரங்கள் இருக்கும். அதை நீங்கள் பல்வேறு வகையான ரெயிலிங்குகள் மூலம் அமைக்கலாம். இந்த ரெயிலிங்குகள் கான்கிரீட், ஸ்டீல் அல்லது கண்ணாடி போன்றவற்றால் ஆனவை. நினைவில் கொள்ளுங்கள், விபத்துகளை தவிர்ப்பதற்கு ரெயிலிங்கின் உயரம் 3.5 முதல் 4 அடி வரை இருப்பது அவசியம். இப்போதெல்லாம் பால்கனி தோட்டங்களும் மிகவும் பிரபலமானவை. எனவே அவற்றை கட்டுவதற்கு முன்னதாக வல்லுநர்களிடம் பால்கனியின் வலிமை குறித்து கேட்டறியவும். நீர்க்கசிவு அல்லது ஈரப்பதத்திலிருந்து தப்புவதற்கு கட்டமைப்பிற்கு முதலில் நீர்ப்பு காப்பு செய்யப்பட வேண்டும். இது போன்றவற்றிற்கு நீங்கள் அல்ட்ராடெக்கின் வெதர் ப்ரோ ஹை ஃபிளெக்ஸையும் பயன்படுத்தலாம். மழைநீர் தேங்காமல் இருக்க போதுமான வடிகால் வசதி இருக்க வேண்டும். மேலும் பால்கனியின் சரிவு, அதாவது வாட்டம், சரியானபடி அமைக்கப்பட வேண்டும். இவையே பால்கனி வடிவமைப்பு பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை. இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.